Hello மக்களே, அஞ்சே நிமிஷத்தில் மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி காட்ட போகிறேன். மறக்காமல் பாருங்கள். நான் வீடியோலாம் எதுவும் எடிட் பண்ணி கட் பண்ணி எல்லாம் போடல, அப்படியே கண்டினியூவாக போடுறேன். இப்போத்துலேருந்து கரெக்டாக அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மூணு லட்ச ரூபா நான் செலவு பண்ணி காட்ட போகிறேன். ஓகேங்களா? நான் மூணு மாதம் மூன்றரை மாதமாக சேர்த்து வச்ச காசு நான் செலவு பண்ணுறேன். ஓகே, உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா என் ஃபோனில் போட்டிருக்கேன் பாருங்கள். பேலன்ஸ் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு டாலர் இருக்குது சிங்கப்பூர் காசு. ஓகேவா? ஓகே வாங்க, இப்போ வந்து ஸ்க்ரீனை கம்ப்யூட்டரில் இருக்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, ஸ்க்ரீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய காலேஜ் வெப் போர்ட்டல். நான் வந்து அடுத்த வருஷம் சிங்கப்பூரில் படிக்கிறதுக்கான காலேஜோட கோர்ஸை வந்து இப்போ நான் ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன். இதுக்கு ஆகிற செலவை பாருங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து நான் இந்த கோர்ஸை வந்து மாடியில் இன்னும் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து பைப்பிங்கு, ஒன்று வந்து ஏர் கண்டிஷன், ரெண்டும் இருக்குது. இது ரெண்டையும் நான் வந்துட்டு இது பண்ண போகிறேன். இது முதல்ல ஃபீஸ் எவ்வளோன்றதை நான் காட்டிடுறேன். ஓகேங்களா? ஃபுல் கோர்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி எட்டு. கிட்டத்தட்ட இந்த காசு இருந்தால் நான் பே பண்ணணும். ஏன்னா நான் இங்கே வந்து எஸ்பாஸில் இருக்கிறனால நான் இதை பே பண்ணணும். இதே இங்கே பிறந்து வளர்ந்த சிட்டிசனாக இருந்தால் வெறும் எழுபது டாலர் பே பண்ணால் போதும். அதாவது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு மடங்கு அதிகமாக நான் பே பண்ணணும். ஏன்னா நான் வந்து ஃபாரினருங்கிறதுனால. பார்த்துக்கோங்க, இதில் இருக்க ஃபீஸ் எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்கள். சிங்கப்பூரில் பிறந்தவங்களுக்கு இதே கோர்ஸை படிக்கிறதுக்கு வெறும் எழுபது டாலரு, ஃபாரினர் படிக்கணும்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு டாலர். ஓகேங்களா? இதுதான் டிஃப்ரெண்ட். ஓகே, நான் மொத்தம் ரெண்டு மாடியூல் நான் சூஸ் பண்ணி வச்சேன். ஏன்னா இதை முடிச்சாதான் எனக்கு கோர்ஸ் கம்ப்ளீஷன் நைட்டெக் கிடைக்கும். அதனால இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணிடுவோம். ஓகே, அப்ளை கொடுத்துருவோம். கோர்ஸ் டேட் எல்லாமே செலக்ட் பண்ணியாச்சு. இதுதான். Okay, apply. இப்போ பேமெண்ட் டீட்டெயில் வரும் பாருங்கள், எவ்வளோ பே பண்ணுறேன்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துக்கோங்க. பேலன்ஸ் வந்து அஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு இருக்குது. Okay, save and next. Okay, இதில் என்னுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே இதில் ஆட் பண்ணணும். பேமெண்ட்டுக்கு முன்னாடி என்கிட்ட இருக்க சர்டிஃபிகேட் எல்லாமே இதில் ஆட் பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து அடுத்த இதுக்கு போக முடியும். ஏற்கனவே பழைய இது பண்ணதுனால இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இதில் இருக்கிறனால எனக்கு பிரச்சனை இல்லை. எம்ப்ளாயர், ஓகே பாருங்கள், ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி பேமெண்ட் பண்ணுறதுக்குள்ளே என்னென்னலாம் ப்ரொசீஜர் இருக்குது பாருங்கள். எல்லாமே செலக்ட் பண்ணணும் பேமெண்ட்டுக்கு முன்னாடி. என்னோடய பர்சனல் டீட்டெயில் எல்லாம் ஒரு முறை செக் பண்ணிக்கிட்டு கன்ஃபார்ம் அண்ட் பே now. ஓகேவா? I have not taken this module listed above. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதை நான் எடுக்கலன்றதை நான் காட்டணும். Okay, confirm confirm.
பே நவ், ஓகேவா? Proceed to payment. Okay, pay now வந்து இப்போ கியூஆர் கோடு கொடுத்த உடனே இதில் இருக்கிறத அப்படியே ஸ்கேன் பண்ணி நான் பேமெண்ட் பண்ணுறேன் பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறா? ஓகே, செலக்ட் பண்ணியாச்சு, ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்தாச்சு. அஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு இருக்குது. இப்போ பேமெண்ட் பாருங்கள், ஸ்க்ரீன் கண்டென்ட், ஏன்னா ரெக்கார்ட் பண்ணுறதுனால அது அப்படி காட்டுது. இப்போ பேமெண்ட் நெக்ஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர், வேறு நம்பர்லாம் கேட்குதியா? ஓகே, பேமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஸ்க்ரீனையும் பாருங்கள், ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. ஓகே, பேமெண்ட் முடிஞ்சு, என் அக்கௌண்ட்லேருந்து காசை தூக்கிட்டாங்க. ஓகே, இங்கே முடிஞ்ச உடனே கம்ப்யூட்டர்லேயும் இதாகிடுச்சு. ஓகேங்களா? வியூ the application ஒன்று முடிஞ்சு, அட்மிட்டட். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ஏஎஸ்க்கு நான் அட்மிட் ஆகிட்டேன். அடுத்த மாடியூல் அடுத்த வருஷம் படிக்கிறதுக்கு காசு காலி. எவ்வளோ ஆச்சு? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு டைம்ஸ் அறுபத்தொம்போது, ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் காலி. இப்போ அடுத்து ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் எப்படி பேமெண்ட் பண்ணுறன்றதை பாருங்கள். Piping, okay, apply, course detail correct, apply. இப்போ ஆல்ரெடி ஒன்றே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் காலி. இப்போ அடுத்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இப்போ நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் கொஞ்ச நேரத்தில். இப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டு வாடகை இன்னும் நான் பே பண்ணல, அது கட்டினா ரவுண்டாக மூணு லட்ச ரூபா காலி. கையில் இருந்த காசு மூணு லட்சம் ஸ்வாஹா. வேறு வழி இல்லை கைஸ், சிங்கப்பூரில் இவ்வளோ செலவு பண்ணுறேனே, இந்த காசு எடுக்க முடியுமா? மூணு லட்சம் ஏன் ப்ரோ செலவு பண்ணுறீங்கன்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா வேறு வழி இல்லை. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இங்கே வேலை பார்க்கணும் அப்படின்னா நம்ம நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். ஓகே, நீங்களும் செலவு பண்ணால் படித்தா அது யூஸ் பண்ண முடியுமா முடியாதான்றதை கரெக்டாக யோசித்து செலவு பண்ணுங்கள், தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பண்ணுங்கள். ஓகே, இதுவும் ஆல்மோஸ்ட் டன். இப்போ பேமெண்ட் ப்ரொசீஜர் வந்தாச்சு. இந்த கோர்ஸ் இதுக்கு முன்னாடி நான் எடுக்கல. Payment confirm. இப்போ அடுத்த இதுக்கு கியூஆர் கோடு செலக்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் மூணாயிரத்தி முந்நூறுக்கு வந்துருச்சு. இப்போ திரும்ப பேமெண்ட் பண்ண போகிறோம். பே நவ், அதே பே நவ் தான். இப்போ இப்போ இதுக்கு இப்போ ஏன் ப்ரோ இது கண்டிப்பாக நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி ஆகணுமா, மூணு லட்ச ரூபா செலவு பண்ணணுமா சிங்கப்பூர்லன்னு கேட்டால் வேறு வழியே இல்லை கைஸ். நான் அடித்து சொல்லுவேன், நீங்கள் முன்னேறணும், அடுத்த லெவலுக்கு போகணும், சிங்கப்பூரில் இன்னும் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கணும்னு நினச்சா செலவு பண்ணி தான் ஆகணும். ஓகே கைஸ், ரெண்டாவது பேமெண்ட்டும் டன். ஓகே, ஸ்க்ரீனில் பார்த்தா பேமெண்ட் ரிசீவ்டு. இப்போ வந்து கையில் இந்த காசெல்லாம் காலி. ஓகேங்களா, இப்போ டன் கொடுத்தாச்சு. பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஓகே, ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒரு டாலர் இருக்குது. இப்போ ரெண்ட் இன்னும் நான் பே பண்ணாதனால இப்போ ரூம் ரெண்ட்டையும் பே பண்ணிடலாம். ஓகேவா, லோக்கல் மெக்பர்சன் ரூம். ஓகே, இவர் ரூம் ரெண்ட் எவ்வளோன்றதை பாருங்கள்.
நானூற்றி எண்பது, ஐநூறு கட்டணும். அவருக்கு நான் ஏற்கனவே கொஞ்சம் கொடுத்ததுனால இந்த மாதம் நான் கம்மியாக போடுறேன், நானூற்றி எண்பது. ஓகேவா? ஓகே கைஸ், முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், வெறும் தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு இருக்குது. என் கையில் எவ்வளோ இருந்தது? அஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பதுனே வைங்க, மைனஸ் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இப்போ நாலாயிரத்தி இரநூறு டாலர் செலவு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஒரு டாலர் அறுபத்தொம்போது ரூபா, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் காலி அக்கௌண்ட்லேருந்து போயிடுச்சு. நான் பொய் சொல்லுங்க, இந்த அஞ்சு நிமிஷத்துலன்னு சொன்னேன், இப்போ ஆறு நிமிஷம் ஆயிருக்கு. கையில் இருந்த காசெல்லாம் போயிடுச்சு. இப்போ இன்னும் இந்த மாதம் சர்வைவலுக்கு சாப்பாடு இதெல்லாம் போனால் கம்பல்சரி மூணு லட்ச ரூபா காலி. ஓகேங்களா? அஞ்சு நிமிஷத்தில் மூணு லட்சம் ப்ரூஃபோட செஞ்சு காட்டிட்டுனா காசு போச்சா? ஓகே, இந்த மூணு லட்சம் செலவு பண்ணதை நான் திரும்பி எடுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தானே கேட்குறீங்க. அது ஒரு ஒரு நாலு வருஷம் ஆகும். ஆனால் எடுத்துடலான்ற நம்பிக்கை இருக்குது. ஓகே கைஸ், வீடியோ எப்படி இருக்குன்னு தெரில, உங்கள் கமெண்டை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சப்ஸ் சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பை.